போட்டோ எடுத்துருவோமா?
அண்ணா நம்பினா எங்கிட்ட எங்கிட்ட காமிங்க.
சார், என்ன லாங் விசில் கொடுக்கலாமா?
Okay okay.
முடிஞ்சு சார். ஆறு இல்ல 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 இல்ல.
சார். யாருமே இல்ல சார்.
சார், அடுத்தது அடுத்தது
வேகமா நடக்கிறாரு.
70 to 74 one round. நடக்கணும், ஓடப்படாது.
ஏ சாரதி கொடுக்குங்க.
டிசைடிங் அத்தாரிட்டி அம்பையர் பார்த்துங்க, ஓடப்படாது. ஓடனா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க.
Umpire decision final.
ஆமா, அப்ப டிசைட் ஃபைனல்.
இங்கிட்டு இங்கிட்டு நம்ம ஒரு ரவுண்டு.
ஏங்க நீங்க போங்க.
அடுத்தது சார், அடுத்த வயசு சார்.
இங்க வாங்க பாய்.
சொல்லுங்கண்ணே.
சொல்லு.
Umpire decision final.
Okay, 2 rounds
அண்ணன் சொல்றா சொன்னேன்.
சார். நல்லா இதுவாக ஆன் the line. வெளியே வெளியே வெளியே
அவசரப்படாம நிதானமா போயிட்டு வாங்க.
சார். இப்போ லிஸ்ட் எடு.
இவர் போறாரா?
இன்னொரு ரவுண்ட் இருக்கா
அக்பர் வர்றாருயா. அக்பர் கையை தட்டுங்க.
சார்? தம்பி வாங்கப்பா. சார் வாங்க சார். சார் பேர் லிஸ்ட்
கேம் சார் ஃபர்ஸ்டா?
ஏஜ் அங்கே இருக்கேன், எனக்கு தெரியல சார். வாங்க, ஒரு ரவுண்டு வந்துருங்க
60 65.
ஆமா,
அவன் இவரு வர்றாருங்க.
சார். வெரி குட், வாங்க வாங்க. காலை எட்டி போடுங்க sir. Sir very good sir, very good, very good sir.
Second தெரியுமா?
Sir IC sir, ladies வந்துச்சு எங்க?
ICICI bank, ICICI bank அதிபர்.
ஐயா
தேர்டு
ராமசாமி, இப்ப நீங்க இப்படியே விட்டுறாதீங்க. அது அதிபர் அதிபர்னு.
கோவிந்தண்ணே
இப்படி வச்சாதான், இப்படி வச்சாதான். இல்லைன்னா நீங்க நானும் நடக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க.
third football, badminton, cricket எல்லாம் விளையாடுவேன் சார்.
இப்ப நடந்தாச்சு. 55 to 60 sir. ஒரு ரவுண்டா ரெண்டு ரவுண்டா
சார் பேட்டி எடுத்துக்கோ.
இல்ல இல்ல,
சார்? ஒரு ரவுண்டா ரெண்டு ரவுண்டா நீங்க முடிவு பண்ணுங்க.
ரெண்டு ரவுண்டு சார், ரெண்டு ரவுண்டு, அது ரெண்டு ரவுண்டு சார்.
வர்றேன் வர்றேன் இரு. அண்ணா 55 வயசு.
ஏன் சார் சும்மா இருங்க, அவருக்கு ரெண்டு ரவுண்டு, ரெண்டு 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 ரெண்டு. அவங்க மூணு ரவுண்டு கேட்டாங்க, அவங்க மூணு ரவுண்டு கேட்டாங்க, நான் தான் ரெண்டு.
லைன்
ஓடாதீங்க, அப்படியே அப்படியே பையன் வாங்க.
ரெடி.
சார் ஓடக்கூடாது தம்பி, ஓடக்கூடாது தம்பி, ஓடாதீங்க, ஓடா. சார் வாங்க சார், வாங்க சார். அப்படியே அப்படியே ஓடாதீங்க, தயவுசெய்து ஓடாதீங்க, ஓடாதீங்க.
அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுங்க.
ஓடினா ரிஜெக்ட் பண்ணி போடுவாரு, பார்த்துங்க. அப்புறம் சொல்லாதீங்க, ஓடாதீங்க.
முட்டாய் தேடு வருவார் பாருங்க, வந்துடுவாருங்க. அடுத்த ரவுண்ட் அடிச்சு செஞ்சுருவார். அவர். அது விவரமான ஆள்.
என்ன பண்ண நாளை நீங்கள் பாடு உங்கள் நோக்கத்துக்கு நடங்க, இல்லை போங்க. போறப்ப என்ன ரெண்டு பேரும் சரி சரி பண்ணிட்டீங்களே. ஏ நடங்க, ஏ இன்னும் இருக்கு போ வா. ஏ என்ன கடை எருத்துல பார்க்க வாங்க வாங்க, சந்தோஷம், வாங்க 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 தம்பி, வாங்கப்பா தம்பி, வாங்கப்பா தம்பி, வாங்கப்பா, வாங்க வாங்க.
Kumaresan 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 first.
அப்படியே அப்படியே கொஞ்ச நேரம் நடந்துட்டு வந்துருங்க.
நடங்க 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 நடங்க, அப்படி நடங்க, கண்டினியூஸ் ஆகும்.
வாங்க வாங்க தம்பி, வாங்கப்பா, மாரியப்பன் வாங்க.
Mariappan வாங்க. சரி, அடுத்தது சொல்லுங்க சார்.
வந்து
எப்படியெல்லாம் திங்க் பண்றீங்களா சார்?
வாங்க sir, all the best sir. Sir thank you sir, thank you sir, thank you sir.
வாங்க சார்.
ரொம்ப சந்தோஷம் சார்.
சார் வாங்க வாங்க வாங்க.
டிசி
சாப்பிடணே.
தம்பி வாங்க. என்ன கடை ரொம்ப நகட்டி உட்காந்து ஓட்டிவிட்டு ஏ ஏ உங்க நோக்கத்தை பார்த்துங்க.
இல்ல இல்ல இல்ல, ஆஹா, வயசு ஆகி போச்சு.
ஏங்க இங்கே ஓடுங்க ஓடுங்க
ஏ
தம்பி. எல்லாம் ஆள் வந்தாச்சா சார்? எல்லாம் சார் எல்லாரும் வந்தாச்சா?
எங்க அதிகமா இருக்கு.
முடிஞ்ச கையை வீசி காலை எட்டி நடங்க, அவ்வளோதான் சார். இது சார் ரெடி ரெடி.
ரெடி.
நடக்கணும், யாரும் ஓடக்கூடாது.
அப்படியே
ராம ராமுக்கு ஏழாவது பரிசு. வாங்க வாங்க.
தள்ளி ஒண்ணு. டேய், என்ன செருப்பு ஒரு பெருசா இருக்குது, அப்படி அடிக்கும்டா.
சார் ஸ்டார்ட் பண்ணலாமா?
பண்ணுங்க.
ரெடி?
ஊதவே இல்லை அதுக்குள்ள போடு.
ஐயா
பாஸ்கர் உங்களுக்கு தான் மத பரிசு, கவலைப்படாது.
வா வா, ஓடாதே ஓடாதியா.
அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
வெறி வெறி விட்டு முத்துக்குமாரு.
அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க.
இன்னொரு ரவுண்டு இருக்கு, நீங்க நிக்கப்படாது.
கணேசனா
கணேசன் அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே அதே மெயின்டைன் பண்ணுங்க.
அப்படியே
ஓடாதியா ஓடாதியா தம்பி, வாங்கப்பா.
இனி
அது அப்படியே காலை எட்டி போடுங்க சார். 10-8 சொல்லிட்டேன் சார்.
இல்ல, இனி கணேசன் ஓடுனாலுமே முத்துக்குமார் டச் பண்ண முடியாது.
அதே வானே அடுத்த ரவுண்டா.
ஏன்னா ஸ்டெப் லாங் ஆயிட்டாரு. எங்கிட்டு வேட்டி கட்ட வீரர்
வாங்க வாங்க வாங்க, கண்டினியூ பண்ணிடுங்க.
ஆஹா, இந்த 7 பேரையும் பத்திரமா கொண்டாந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்க பொறுப்பு.
ஆளை பிடிக்கிறது ரத்த ஓட்டம் இல்லாம இருக்கிறது. இன்னொரு போங்க, ரத்த ஓட்டம் நல்லா ஆயிரும். அப்புறம்
அப்படி போங்க.
அதே மாதிரி நடங்க சார், அதே மாதிரி கம்ப்ளீட் பண்ணுங்க சார்.
ரத்த ஓட்டம் சர்க்குலேஷன் ஆகிக்கிறது தான் உங்களுக்கு
தல வாங்க வாங்க.
சார். உங்களுக்கு
வாடையா
முத்துக்குமார் போடுங்க. கணேஷ் 2 போடுங்க.
அழுத்துங்க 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 அழுத்துங்க.
கணேஷ் வா வா வா.
ஓடக்கூடாது.
அவங்களுக்கு ஃபைனல்ல
ஆமா, அது final. Muthukumar first,
Ganesh second.
Ganesh second.
வாப்பா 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 வாங்க.
வாங்க வாங்க கணேஷ், இன்னும் வாங்க, ட்ரை பண்ணுங்க. வாங்க கணேஷ்,
வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாப்பா. எல்லை கொடுக்க வேகமா வாங்க.
ரெண்டு செகண்டு போட்டி.
ஃப்ரீயாங்க கணேஷ்.
அவரு உங்க பேரு?
செந்தில் செந்தில் சிம்பு வந்து ஒரு டயலாக் போடுவேன். ஃபர்ஸ்ட்ல லாஸ்ட்ல போறது யாருங்கிறது முக்கியம் இல்ல, லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட்ல யாரு வர்றதா
நம்ம ஆளுநர் படிச்சு
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
அன்புள்ளம் கொண்ட நடையாளர் சங்கம் அனைவரையும் இந்த போட்டிக்கு கலந்து கொள்ள வந்திருக்கும் வாக்கர்ஸ் மெம்பர் அனைவரும் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைய தினம் நடையாளர் போட்டி ஏஜ் குரூப் வாரியாக நடைபெற்றது. எல்லோரும் உற்சாகமாக ஒரு நடைப்பயிற்சிக்கு ஒரு எடுத்துக்காட்டாக நடந்து காமிச்சு அவர்கள் வெற்றியை தேடிக்கொண்டார்கள். இதேபோல் எல்லா ஆண்டும் வருஷம் வருஷம் நடத்தி உங்களுக்கு ஊக்கமும் எங்களுக்கு ஊக்கமும் தர எல்லா வல்ல இறைவனை வேண்டுகிறேன்.
19ஆம் ஆண்டு நம்முடைய நடாளர் சங்கத்தினுடைய விழாவின் தொடர்பாக நடத்தப்பட்ட போட்டிகளில் பல்வேறு குழந்தைகள் கலந்து கொண்டார்கள். அதே போல் நம்முடைய நட்புகளும் கலந்து கொண்டார்கள். நம்முடைய இந்த போட்டி நடைப்போட்டியை மிக சிறப்பாக நம்முடைய பேராசிரியர் அவர்கள் சிறப்பாக நடத்தி கொடுத்தார்கள். தலைவர் அவர்கள் இதை முன்னின்று சிறப்பாக நடத்தினார்கள். அனைவருக்கும் இந்த சமயத்தில் நல்ல நேரத்திலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நடையானது தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இன்று நடந்துவிட்டு மட்டும் நடையை முடித்து விடக்கூடாது.
சார் வந்து அப்படியே எழுதிக்க வாங்க, அப்படியே சார் அப்படி நில்லுங்க.
வாழ்நாள் முழுவதும் நடந்து கொண்டிருந்தால் நடையானது நம்மளுடைய எவ்வளவு தூரத்துக்கு நடக்கிறோமோ அவ்வளவு தூரத்துக்கு நாம் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய தூரம் போய் கொண்டே இருக்கும். எனவே நாம் நடையை தொடர்ந்து நடப்போம் என்று இந்த நல்ல நேரத்தை உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், இந்த என்னென்ன மாதிரி இந்த கண்டிஷன்
நடையாளர் கழக உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நடையாளர் உறுப்பினர்களுக்கான நடைப்போட்டிகளை மிகச்சிறப்பாக நடத்துவதற்கு அனைத்து உறுப்பினர்களும் ஒத்துழைப்பு நல்கி மிகச்சிறப்பாக நடந்து முடிந்திருக்கிறது. இந்த போட்டிகளில் மிக கவனமாக வயதிற்கு ஏற்றாற் போல அவர்களுடைய நடையின் தூரத்தை அனைவராலும் முடிவு செய்யப்பட்டு அவர்களுடைய உடல்நலம், மனநலம் இவற்றையும் கருத்தில் கொண்டு சிறப்பாக, பாதுகாப்பாக, வெற்றிகரமாக நடந்து முடிப்பதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் கொடுத்து இந்த போட்டிகளை சிறப்பாக நடத்தியிருக்கிறோம். இந்த போட்டியில் கலந்து கொண்டு நிறைய பேர் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் விழாவன்று சிறப்பு பரிசுகள் வழங்குவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் இது தடையில்லாமல் நடைபெற வேண்டும். தங்களுடைய உடல் திறனை அவ்வப்பொழுது அவர்கள் பரிசோதனை செய்து கொள்வதற்கு இது ஒரு வாய்ப்பாக அமையும் என்று காரணத்தினால் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்தில் இது நடைபெற்று வருகிறது. அனைவரும் கலந்து கொண்டவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சார்பாக இன்று விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்று வருகிறது. நடையார் கழகம் என்பது உடல் நலத்திற்காகவும் மனநலத்திற்காகவும் நடத்தப்பட்டு வருகிறது. இங்கே வருபவர்கள் வந்து மெடிசின் வாங்குறது குறையும் இங்கே வந்திருந்தா. ரெண்டாவது வந்து நம்ம 24 மணி நேரத்தில் சிரிக்கிறது இங்கே தான். அந்த வகையில் அந்த நடையாளர் கழகத்தை வந்து நான் மிகவும் பாராட்டுகிறேன். 19வது ஆண்டு விளையாட்டுப் போட்டிகள் உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கும் நடைபெற்றது. இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமூகனே, ரெண்டு வார்த்தை சொல்லுங்க, சும்மா சொல்லுங்க.
ரொம்ப பேசுங்க.
இப்ப
ரெண்டு வார்த்தை தானே. நன்றி, வணக்கம்.
தம்பி உங்க பேரு தம்பி லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பேர் உங்க பேர் என்னப்பா? லிஸ்ட் சொல்லிருங்க.
அது ஒரு ஆள் தான் சார் இருந்தது.
சரி,
இருக்கட்டும் சார், போட்டி போட்டி தானே,
நீங்கள் ரொம்ப அமைதியாக உட்காந்து பார்த்துக்கிறதுல எப்படி இருந்துச்சு நிகழ்ச்சி?
அதற்கு ஒரு பரிசு கொடுக்கணும்.
ஈவெண்ட்டு மொத்தம் 180 மீட்டர் தான் இருக்குது. நீங்கள் வழக்கமாக நடக்கிற மாதிரி நடந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதுதான் போட்டியினுடைய விதியில் முக்கியமான விதி என்ன, கம்ப்ளீட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ரெடி?
வாரம்.
சார் அக்பர் அலி சார் வாங்க.
வாங்க சார்.
என்ன நீங்க போயிட்டு
சார் வாங்க, இங்கிட்டு வாங்க சார். இல்ல இங்கிட்டு வாங்க நீங்க.
நீங்க டிவியில் போட்டு விடுங்க தம்பி.
போட்டியில் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கினல, அதை போய் சொல்லுங்க.
நான் செகண்ட் பிரைஸ் என்ன
கழகத்தில் ஆண்டுதோறும் நடக்கும் இந்த விளையாட்டு போட்டிகளில் 50 to 54 நடந்து முதல் பரிசு வாங்கினதில் பெருமையாக நினைக்கிறேன். வருஷம் வருஷம் கரெக்டாக கலந்துக்கிறேன். இந்த வருஷம் தான் என்னால் வின் பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப நன்றி.
Very good.
50லேருந்து 54 வரையும் இதில் ரெண்டாவது பரிசு வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தலைவருக்கும் என்னோட வாழ்த்துக்கள்.
முன்னால் நீங்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டு இந்த ஆட்டம் ரெண்டாவது ப்ரைஸ் போயிட்டீங்க, அதை சொல்லுங்க.
போன வருஷம் அதையும் சொல்லிடுறேன்.
ஏன்னா போன முத்துக்குமார் கலந்துக்கல, அதனால
போன தடவை முத்துக்குமார் சார் கலந்துக்காதனால நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வந்தேன். இன்னைக்கு எனக்கு டப்பு ரொம்ப கொடுத்துட்டாரு. ரொம்ப ரொம்ப டப்பு கொடுத்து அவர் ஃபர்ஸ்டா வந்துட்டார், நான் ரெண்டாவது வந்தேன். சரி, அடுத்த வருஷத்துல மறுபடியும் நான் ஃபர்ஸ்டா வர்றதுக்கு முயற்சி பண்றேன்.
சரி, எந்த கடை?
50 to 54.
இல்லை, எந்த கடை?
கடை வந்து எந்த போறதா அது இனிமே டீசர் பண்ணி சொல்லுவோம். நம்ம தலைவர் தான் சொல்லுவார்.
69 நான் ரெண்டாவது வந்து சிற்றரசனுமே 65ல சேர்க்க வேண்டாம். அவர்ல வந்து 55ல சேர்த்தா நான் ஜெயிக்க முடியும். அதை ரொம்ப ஆழ்ந்த வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
வாங்க இந்த வருஷம் பந்து கொடுக்கும்படி நான் கேட்டுக்கொள்றேன்.
சொல்லுங்க.
வள்ளல் அழகப்பர் நடையாளர் கழகத்தில் வந்து நான் விளையாட்டு போட்டி சிறப்பாக நடைபெற்றது. அதில் 45 to 50 வந்து நான் முதல் பரிசு பெற்றிருக்கேன். ஆண்டுதோறும் இந்த நடையாளர் கழகத்தில் வந்து இந்த விளையாட்டு போட்டியில் எல்லா இதுலேயும் கலந்துக்கிறேன். இந்த வருஷம் இப்போ முதல் பரிசு பெற்றதுக்கு தலைவர்களுக்கும் பொருளாளர் மற்ற எல்லா உறுப்பினருக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன்.
எந்த கடை?
நான் வந்து பரணி ஜுவல்லர்ஸ்.
70 to 74 first prize. ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
அது ஒரு ஆடா.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
அம்மா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ்.
வாங்க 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 வாங்க. போயிருங்க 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 போயிருங்க.
அம்மா, செகண்ட் தேடு. செகண்ட் நீங்க தேடுமா? அம்மா, நீங்க உங்களுக்கு கடை
ஜிபி ஒரு ஜிபியாச்சும் ஓடணும்.
வீடியோ பார்க்குறதா வீடியோ எடுக்கிறது.
நான் இங்கிட்ட எடுக்கும்போது கொஞ்சம் நிப்பாட்டி எடுங்க.
ஓடினேன் ஓடினேன் எல்லைக்கே ஓடினேன்.
மேட்ச் நடத்தினாருங்க சார்.
19.
19வது ஆண்டு வள்ளல் அழகப்பர் நடையாளர் கழகம் 19வது ஆண்டு விழா போட்டிகள் சிறப்பாக நடைபெற்றது. இன்று 20ஆம் தேதி 20/7/2025 வயசுக்கு ஒவ்வொரு வயசு நடைப்போட்டி சிறப்பாக நடைபெற்றது. எல்லாரும் நடந்து முடிந்துவிட்டு ஓய்வெடுத்து கொண்டிருக்கிறோம்.
அடுத்தது
இன்னைக்கு பேசி என்ன பேசி கொடுக்குறாங்க? சோப்பு டப்பாவா?
இதை போட்டு ஒரு ஏன் குரலை சொல்லிட்டார்ல.
போதும். ஜெயராமனே, வள்ளல் அழகப்பர் நடையாளர் கழகத்தில் எவ்வளோ நாள் நடக்கிறீங்க? Umpire decision final.